இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு மண்புழு. இந்த மண்புழு வச்சு தான் மீனை பிடிக்க போகிறோம். வாங்க பிடிப்போம். இதை இதை பிடிங்க. பிடி.
புழுவை மாட்டுறதான் பெரிய வேலையாக இருக்குது. போயும் தொலைய மாட்டேன். இதை ம் போகல. போயிருச்சு ஒரு வழியா. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்போம்னு ஒரு இது சொல்லுவாங்க. ஆனால் சின்ன மீனை பிடிக்கிறதுக்கே நமக்கு ஒரு புழு தேவைப்படுது. சரி, எக்ஸ்ட்ரா இருக்கிறத பிச்சு போட்டுருவோம். ஓகே, இப்போ ரெண்டு தூண்டி ரெடியாக இருக்குது. போகிறோம், பிடிக்கிறோம். எடுங்க எடுங்க, கட்டாத விடு. ஆ ஓகே, தூக்கி போடுவோம். அங்கே எடுங்க, போயா தெரிகிற மாதிரி எடுங்க போயா. இப்போ தான் கடிக்கிறதே தெரியும். ம் வரலையா? அங்கே பாடுறா, போயா தெரியுதான்னு பாடுறா. கடிக்குது கடிக்குது. கையிலே எழுப்போம்டா. கையிலே தூக்கி போடுறேன். இந்த இலை மசுறு வேற. என்னடா ஆடாடா விரட்டி தெரியுறிய, ஆடு மேய்க்கிற மாதிரி. மீன்டா ஓடு. என்னடா இது கடிக்குது, சிக்க மாட்டேங்குதுடா.
தாவுது தவளை தாவுது. மீன் பிடிக்க போனா தவளை வருதா?
அங்கே வைங்க, அங்கே வை. போ போயாக்கு போக்கஸ் வை. இழுக்குது ஒரு நல்லா இழுக்குது. உள்ளே போகுது, உள்ளே போகுது. இழுத்துறவா கட்டு மடார்னே.
தூக்குடா தூக்குடா.
கெண்ட மாதிரி தான் தெரியுது.
ஓய்
கெண்டதாட்டா, கெட்டதா கெட்டதா.
கெண்டை.
புறா ஒரு வழியா ஒன்றாவது மாட்டுச்சுடா ஒரு கெண்டை மீன். தெரியுதா பாரு, தெரியுதா பாரு அப்படியே. ஓகே, இதுதான் கெண்டை மீன். ஓ அமிக்கி புடி அமிக்கி. ஏய் ஏய் புறா, ஏ ஓடுதுடா. அமுக்கு அமுக்கு. ஆ இந்த இதான் கெண்டை மீன் பார்த்துக்கு. ஓ
அடுத்தது அடுத்தது பிடிப்போம். போயா போயா நகருது, கடிக்குது கடிக்குது. அதாவது எந்த வாக்கில் இழுக்குதோ அங்கிட்ட ஆப்போசிட்டில் இழுக்கணும்.
கடிக்குது. அது அப்போ தான் பிடிக்க முடியும். ஏ கடிக்குது கடிக்குது.
தூக்கு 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 தூக்கு.
அடுத்த கெண்டை குட்டி.
அடுத்த கெண்டை குட்டி. இதுவும் ஆனால் சின்னதாக தான் இருக்குது, பார்ப்போம். அப்படியே பொத்து இந்த சைடு வந்துருச்சு.
அதை பிச்சு எடுக்கிறான் ஒருத்தவன்.
அப்படி பிச்சு எடுக்கும்போது தான் நமக்கு வந்து மீன் கிடைக்கும் சந்தோஷமா.
இதில் ஓடு. நம்ம பிடிச்ச மீன் ரெண்டு கெண்டை.
மீன் வந்து சின்ன மீனாக இருக்கிறனால இது வந்து கெண்டை ரக மீன் வந்து இதை வந்து சின்னதாக இருக்கிறனால ச சல்லி கெண்டைன்னு சொல்லுவாங்க. இதான் கதை. வாங்க அடுத்து பார்ப்போம். போட்ட உடனே கொஞ்சம் கடிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இழுக்கும் போது வெளியே வர மாட்டேங்குதுடா, சப்பிட்டு போயிடுது சைடில். பார்ப்போம், போட்டு பார்ப்போமே. அதாவது மீன் பிடிக்கும் போது ட்ரிக் என்னென்னா, மீன் எந்த சைடு இழுக்குதோ அதுக்கு ஆப்போசிட்டில் இழுத்தோம்னா டக்குன்னு மாட்டிடும். இதுதான் ட்ரிக்கு மீனை பிடிக்கிறதுக்கு. இந்த வாட்டி ஒரு ஏமாற்றம் ஆகி போச்சு. பார்ப்போம், இந்த வாட்டி போட்டு பார்ப்போம். விட்டு விட்டு போடு போடு. இந்த வாட்டி மாட்டுதான்னு பார்ப்போம். விட்டு பார்ப்போம். ஸோ ஒரு மாட்டலையடா அந்த வாட்டி. எந்த அளவுக்கு குட்டி மீன் பாருங்களேன், சின்னதா. இந்த குட்டி மீனை வந்து மாட்டி பார்ப்போம். இப்போ வந்து போடு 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 போடு. இந்த குட்டி மீனை வந்து அதில் போட்டு மாட்டி பார்ப்போம், எப்படி பிடிப்போம்னு. இந்தா போடுமா, அந்த போடு. இதை அதில் மாட்டி விடு. பார்த்து குத்துறா, கையில் குத்திக்காத. ஆ சொரு சொரு. தா எப்படி சொருதான் பாருங்களேன் குட்டி மீனை. சொறி விடு சொறி விடு, பார்த்துக்குருவோம். சொரு பார்த்துக்குருவோம். போடு போடு விடு. பெரிய மீனாக தான் மாட்ட போகுது. ஏன்னா சின்ன மீன் போடுறோம்ல, கண்டிப்பாக மண்டை கலர் தான் கடிக்கும்னு நினைக்கிறேன். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறது இதுதான் அந்த பழமொழிக்கு வந்து இதுதான் அடையாளம். பாப்பா என்ன மாட்டுதுன்னு. கடிக்குது, ஆனால் வரமாட்டேங்குதுடா. மேலே சைடில் கடிச்சிட்டு ஓடிக்குது. அங்கே வர கடிக்கிறா. சைடுலேயே தான் இழுக்கணும், மாட்ட மாட்டேங்குதுடா. சைடுலேயே அப்படியே கடிச்சிட்டு போயிடுது போல. கம்பி தெரியுதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் கடிக்க மாட்டேங்குது. பார்ப்போம் பார்ப்போம், இந்த வாட்டி இழுத்து பார்ப்போம் என்ன பண்ணுது. நல்லா தான் இழுக்குது. மொத்தமாக இழுத்தா அத்துக்கிட்டு போயிரும்டா. அதுதான் பொறுமையாக இழுக்கிறது.
ஏன் பின்னாடியே தெரியுதப்பா, பாசமான நாயா இருக்கும் போல.
ஒன்று வந்து எட்டி பார்க்க.
ஏய் உள்ள வந்து தூக்குடா.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இதுதான் வந்து நம்ம பிடிச்சி வச்சிருக்கிற மீன். அதை டப்பாவில் போட்டுருக்கோம். இது வந்து அப்புறமா விட்டுருவோம்.
ஓகே ஓகே, எடுங்க எடுங்க. அதாவது மீனை வந்து அறுத்து கொத்திருக்கேன். தண்ணிக்குள்ள ஓட்டு கொத்தி பிடிக்கிறது தான் இதான்.
வரமாட்டேங்கிறா, இடுறா.
வாயில ஓட்டு கொத்துறாங்க. வாய் இங்க இருக்கு, தாடையில குத்தி இழுத்துருக்கேன்.
பெரிய மீன் போலடா. மாட்டிருச்சு மாட்டிருச்சு, இழு மாட்டிருச்சுடா மாட்டிருச்சுடா.
மீன் மாட்டிருச்சு. இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. மீன் மாட்டிருச்சு. இது கேமரா.
ரெண்டு சேர்ந்து மாட்டி. இங்க பாரு, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது எந்த அளவுக்கு மாட்டிருக்குன்னு பாருங்க, எப்படி மாட்டிருக்குன்னு.
மீனும் மாட்டிருச்சு, நமக்கு காம்ப்ளிமெண்டா அந்த கம்பும் மாட்டிருச்சு. ரெண்டுமே ஒரே இடத்துல மாட்டிருக்கு. மாட்டினோன்னா பெரிய மீனா இருக்குமோன்னு நினைச்சிருப்போம். இது கொஞ்சம் கரெக்டாக மாட்டியிருக்கு, வாய்க்குள்ள போய் வெளியே வந்திருக்கு. எல்லாமே சின்ன மீனாக இருக்கிறதுனால டிசப்பாயிண்டடாக இருக்குது. வாங்க அங்கே போகலாம். இப்போ இந்த இந்த மீன் வந்து உள்ளே போனோன்னே அந்த மீனெல்லாம் வந்து நினைக்கும், அதாவது அங்கே இருக்கிற மீனெல்லாம் இப்போ தான் மாட்டியிருக்க நீ, பத்து நிமிஷம் முன்னாடியே நாங்கள்லாம் வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும். தண்ணி மாற்றிருக்காங்க இவ்வளோ பசங்க தண்ணியை. சரி ஓகே, ரொம்ப கடுப்பாகி போச்சுன்னா இதை தூக்கி இதை தூக்கி எரிஞ்சிடும், அப்படியே உள்ளே எரிஞ்சு விடுவோம் டக்குன்னு. ஏய் அப்புறம் நான் எரிஞ்சே விடுவேன் பார்த்துக்க, ஓடிடுன்ட்டு. ஏ எங்கே தூண்டிய காணோம்? ஆ கிடக்கு கிடக்கு. நம்ம பிடிச்ச மீன்லையே பெரிய லென்த்தாக இருக்கிற மீன் இது ஒன்று தான். தூண்டி எங்க? ஆ நம்மளே விட வேணாம், அதுவே போயிரும் போல. இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா நகரை எவ்வளோ நீளமாக இருக்கு பாருங்க. செம மீன், செதிலோட இருக்கு. நகரை இதுக்கு பேருன்னு நினைக்கிறேன், ஊரணி நகரை. நம்ம போடுறதான். ஆ நம்பினா நம்பினாதான் சாப்பாடு. இந்த மீனை தண்ணியில் விட போகிறோம்.
எப்படி போகுது பாருங்க, சுத்துதா? சுற்றிக்கிட்டே போகுது பாருங்க. புறா வந்து ரவுண்ட் அடிக்கிற மாதிரி. ஆனால் வந்து ரொம்ப சின்ன மீனாக இருக்குது, வளரட்டும்னு விட்டுட்டோம்.
நினைக்கிறேன் நம்மளாம் வந்து தப்பிச்சு போக போகிறோம் அப்படின்னு. ஆனால் அதுல தெரியல மாட்டி இருக்குன்னு. கூடாது, துள்ளு நான் வெட்டிப்பேன். ஓகே போதும். இப்போ இதில் துள்ளுறவுல முத பிடிக்கிறோம்.
குட்டி குஞ்சான்.
குட்டி கொஞ்சம். இதில் வந்து ரொம்ப பிடிச்சா இருக்கிறது இதுதான். ஸோ இப்போ இந்த மீனை வந்து நம்ம தண்ணிக்குள்ள விட்டுருவோம்.
ஆடி உள்ள ஓடிடுச்சு. ஆ நம்ம இங்கே ஒன்று விட்டுக்கு இருக்கோம்.
அங்கே ஒருத்தர் அதை பிடிச்சிட்டாரு.
இப்போ மறுபடியும் இந்த மீனை எடுத்து தண்ணிக்குள்ள விட போகிறோம். ஆடி ஓடுது,
வாத்தியாரே, இதுக்கு இதுக்கு குடோன்லேயே இருந்திருக்கலாமே.
உள்ள போயிடுச்சா? ஓகே. இது இப்போ இந்த மீனை பிடிச்சி பிடிச்சி உள்ளே விடுறதுக்கு நம்ம வந்து விரதம் மிளகாமீங்க பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்னு தோணும். என்ன நேரம் போகலை, அதனால வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ மறுபடியும் நம்ம பிடிச்சதுலேயே கொஞ்சம் பருங்கெண்டைனா, நம்ம பிடிச்சதுலேயே பருங்கெண்டைனா இது ஒன்று தான் சொல்லலாம். இந்த கெண்டை, இந்த கெண்டையை மறுபடியும் நம்ம தண்ணியிலே விட்டுருவோம். போயிட்டு வா, எப்படான்னு இருக்குவோல, விட்ட உடனே மடார்னு ஓடிடுது. அடுத்து நம்மளோட கடைசி ஆள் துள்றாப்புல, இவரை தண்ணிக்குள்ள விட்டாம ஆடி பாஞ்சாடி போயிடுச்சு. ஓகே, பிடிச்சாச்சு. அங்கே ஒன்று.